வணக்கம். இப்போ வந்து நான் குலாப் ஜாமுன் செய்ய போறேன். கடையில் விற்கிற பேக்கெட் தான் வாங்கி செய்ய போறேன். பசங்க கேட்குறாங்க, சரி செய்யலாம்னு சொல்லிட்டு ஒரு குலாப் ஜாமுன் பேக்கெட் வாங்கிட்டு வந்தேன். 175 கிராம் குலாப் ஜாமுன் பேக்கெட்டு பிரித்து இதில் கொட்டி வச்சிருக்கேன் பாருங்க. இது இருக்கட்டும், இது பிசையலாம். அதுக்குள்ளே வந்து நம்ம 400 கிராம் சர்க்கரை, அரை கிலோவுக்கு 100 கிராம் கம்மியாக சர்க்கரை எடுத்து வச்சிருக்கேன். இதில் வந்து ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றணும். இது அப்படியே கரையட்டும். அதுக்குள்ளே மாவு பிசைஞ்சுட்டு வந்துடலாம். இந்த மாவு பிசைறதாங்க நிறைய பேருக்கு பதமே வரமாட்டேங்குதுன்னு சொல்றாங்க. இதுதான் முக்கியமா நம்ம பதமா பிசையணும். லைட்டா தண்ணி நம்ம ஊற்றக்கூடாது, லைட்டா தெளிச்சு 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 பிசையணும். பாருங்க, கொஞ்சமா தண்ணி தெளிச்சு, அதுவும் ரொம்ப அழுத்தி பிசையக்கூடாது. சும்மா அப்படியே உதிரி உதிரியா லைட்டா அழுத்தம் கொடுத்தோம்னா ரொம்ப ரப்பா சப்பாத்தி மாவு மாதிரி ஆயிடும். அதனால லைட்டா கொஞ்சம் தண்ணி தெளிச்சு சாஃப்டா பிசையணும். மாவுக்கு அழுத்தமே கொடுக்கக்கூடாது. பாருங்க, தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா ஊத்துங்க. பத்தலைன்னா கூட மறுபடியும் ஊற்றிக்கோங்க. தண்ணி ஜாஸ்தியும் ஆகக்கூடாது, ரொம்ப கம்மியாகவும் ஆகக்கூடாது. தண்ணி லைட்டாக தெளிச்சு தெளிச்சு இந்த பதத்துக்கு அழுத்தம் கொடுக்காம பிசைஞ்சிக்கோங்க. உருக்குன நெய் கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் போதும். இது அப்படியே கொஞ்ச நேரம் ஊறட்டும். ஒரு 10 நிமிஷம் இல்லை கால் அவர் அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ள நம்ம ஜீரா காசு வந்துடலாம். இது ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சிடலாமா அந்த சர்க்கரையை ஸ்டவ்ல வச்சு பாகு கரைச்சிக்கிறேன். இப்போ பாகு வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் வேணாம், ரொம்ப தண்ணியாகவும் வேணாம். மீடியம் சைஸ்ல நம்ம குலோப் ஜாமுன்லாம் இருக்கும்ல, அதே அளவுக்கு காசணும். இந்த மாதிரி நல்லா கொதிக்கணுமா. இது ஒரு 3 நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிக்க விட்டேன். 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சோண்டு கலர் பவுடர் போட்டு, இது வந்து ஃபுட் கலர், நம்ம கேசரிக்கெல்லாம் போடுவோம்ல அந்த கலர், ஆரஞ்சு கலர், சும்மா ஒரு சிட்டிக்கை போதும். அப்புறம் கொஞ்சம் ஏலக்காய் பொடி ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் போதும். ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாம்மா, பாகு ரெடி ஆயிடுச்சு.
இந்த மாதிரி நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து நம்ம சின்ன சின்ன உருண்டையா எடுத்து பிடிக்கிறோம். வீரம் இல்லாம அழகா பிடிக்கணும். உருண்டை எடுத்து நெய் தடவி இப்படி மழை மழை மழைன்னு பிடிக்கணும். கொஞ்சம் நெய் தொட்டுக்கோங்க. இந்த மாதிரி எல்லா உருண்டையும் அதே சைஸ்ல பிடிச்சிருக்கு. எண்ணெய் காயுதுன்னு சார். ஜீரா காசி இறக்கி வச்சுட்டோமா. இங்க வந்து எல்லாத்தையும் இந்த மாதிரி அழகா ஒரே சைஸா உருண்டை ஊட்டி வச்சாச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சி போச்சு. ரீஃபைண்ட் ஆயில் தான் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. ரொம்ப காயக்கூடாது எண்ணெய். இதில் போட்டு பொரிச்சுக்கலாமா. ரீஃபைண்ட் ஆயில் தான் ஊற்றிருக்கேன். ரொம்ப காயவும் கூடாது, ரொம்ப காயாம மீடியமாக ஓரளவு காஞ்சா போதும். ரொம்ப காயக்கூடாது எண்ணெய். இந்த மாதிரி நல்லா பொன்னிறமா செவக்கட்டுமா. செவந்த உடனே டைரக்டா ஜீரால போடாதீங்க, உடஞ்சிரும். அதனால கொஞ்சம் ஒரு நிமிஷம் இப்படி எல்லாம் நல்லா ப்ரௌன் கலர் கோல்டன் ப்ரௌன்ல வந்துச்சுன்னா இதெல்லாம் இப்படி எடுத்துக்கோங்க. எடுத்து டைரக்டா ஜீரால போடாதீங்க, ஒரு நிமிஷம் இப்படி இருக்கட்டும். இந்த மாதிரி கோல்டன் கலர்ல பொரிஞ்ச உடனே இதுல போட்டு ஊற வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் ஊட்டும். எல்லாத்தையும் இந்த மாதிரி பொரிச்சு இதுல போட்டு ஊற வச்சிடணும். 10 நிமிஷம் ஊறட்டும் எல்லாமே. குலாப் ஜாம் ரெடி. இங்க பாருமா, பார்க்கறதுக்கே எவ்வளோ நல்லா இருக்கு. இது கூட கொஞ்சம் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் நான் பக்கோடா வச்சுருக்கேன். பக்கோடா குலாப் ஜாமுன் வச்சு ஈவினிங் ஸ்நாக்ஸ், இன்றைய ஈவினிங் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான் பட்டனை அமைக்கி விட்டுருங்க. ப்ளீஸ் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.